நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்கு வந்து சிங்கப்பூரில் நான்கு நிமிட காட்சிகளை நீக்கப்பட்டு மறுதணிக்கை செஞ்சுருக்காங்க. அதனால் நோ சில்ட்ரன் அண்டர், அதாவது என்சி சிக்ஸ்டீன்லேருந்து பிஜி தேர்ட்டீனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதாவது குழந்தைகள் வந்து பெற்றோர் அனுமதியுடன் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தணிக்கை சான்றிதழ் வந்து வெளியாகிருக்கு. இது வந்து சிங்கப்பூரில். இதே போல் தான் இங்கேயும் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து இன்னும் எந்த தகவலும் வெளியாகலை. சில காட்சிகளை நீக்கிட்டு யூஏ சர்டிஃபிகேட் வாங்குகிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அது விரைவில் பண்ணாங்கன்னா இன்னுமே ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிருக்கு. அப்படி இருந்தும் கூட நிறைய பேர் வந்து குழந்தைகளை கூப்பிட்டு போக முடியல, குழந்தைகளை கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இப்போ நம்ம மட்டும் தனியாக போக முடியாது அப்படின்னு அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறத பார்க்க முடியுது. ஸோ சிங்கப்பூரில் பண்ண மாதிரி இங்கேயும் யூஏ சான்றிதழ் வாங்கிட்டாங்க அப்படின்னா இன்னுமே படம் வந்து எக்கச்சக்கமான வசூல் குவிக்கும்.